அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் பதினெட்டுல என்ன அப்படின்னா, வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யாருன்னு நீங்க யோசிக்கலாம். ஆமாங்க, நம்முடைய வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த நவம்பர் பதினெட்டாம் நாள். இவர் மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர் மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் என்ற பல பன்முக திறமையோடு விளங்கியவர் வ உ சி அவர்கள்ங்க. இவர் தன்னுடைய சிறு வயதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணாவி அவர்களிடம் இவர் தமிழ் கற்றுக்கொண்டார். அதே மாதிரி அரசாங்க அலுவலரான கிருஷ்ணன் அவர்களிடம் இவர் ஆங்கிலம் கற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சட்ட தேர்வை எதிர்கொண்டு தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இவர் வழக்கறிஞராக செயல்பட்டாருங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உரிமையியல், குற்றவியல் என்ற இரண்டு வழக்குகளையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய தேர்ச்சி பெற்றவர் தான் நம்முடைய வ உ சி அவர்கள். அதிலும் இவர் குற்றவியல் வழக்குகளை மிக சிறப்பாக கையாண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழை எளிய மக்களுக்கும் வசதி இல்லாதவர்களுக்கும் பணம் வாங்காமலேயே வாதிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு அந்த சுதந்திர தியா- அந்த வீரம் எப்படி அவருக்கு அந்த ஏற்பட்டது என்று சொன்னால், அதாவது ஆண் அது ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆளுமையினுடைய ஆணி வேராக அந்த வெள்ளையர்களுடைய இன வியாபாரிகளே இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த வ உ சி அவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தில் கை வைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தாருங்க. அதற்காகத்தான் சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து அவர் தொடங்கினார். அப்ப வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வந்து பிரிட்டிஷ் இந்தியா நேவிகேஷன்ங்கிற கம்பெனி தான் வந்து கப்பல் பயணத்தை நடத்தி கொண்டு வந்தார்கள்ங்க. அதற்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை இவர் தொடங்கி அதற்காக எஸ் எஸ் வாவோ, எஸ் எஸ் காலியோ என்ற இரண்டு கப்பல்களை வந்து அவர் வாங்கினாருங்க. அப்ப அந்த இரண்டு கப்பலை வாங்கும்போது முதல்ல ஆரம்பத்துல வந்து உள்ந அல்ல உள்பகுதிகளில் இருக்கவங்களை மட்டும்தான் அவருக்கு உதவி செய்தாங்க. அதன் பிறகு இந்தியாவிலிருந்து பல பேர் அவர்களுக்கு உதவி செய்தாருங்க. இவருடைய அந்த மிகப்பெரிய அந்த செயல்பாடுகளுக்காகவே ஆங்கிலேயர்கள் எல்லாமே பயந்தாங்கங்க. ஏன்னா ஆங்கிலேயருடைய கப்பல்கள்ல வந்து முன்பதிவு செய்தவர்கள் எல்லாமே வந்து பணத்தை திரும்ப பெற்றார்கள். அதன் பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் ஆங்கிலேயர்கள் தடுமாறினார்கள். அப்பதான் என்ன அவங்க என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, நாங்க இலவசமா கூட்டிட்டு போறோம் எங்க கப்பல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு நாள் தான் இலவசமா கூட்டிட்டு போக முடியும் என்பதை உணர்ந்த ஆங்கிலேயர்கள் சிதம்ப வ உ சி அவர்களை வந்து நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்னு சொல்லி அவர்களை விலை பேச தயாரானார்கள். ஆனால் வ உ சி அவர்கள் அதற்கு தலை விட்டு கொடுக்கவே இல்லைங்க. அதன் பிறகு அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருடைய ஆட்டம் தாங்க முடியல, இவரை எப்படியாவது அடக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளையர்கள் அவர் மீது தேச துரோக வழக்கை வேணுமென்றே பழி சுமத்தி அவர் மீது செய்தார்களுங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு மிகப்பெரிய கடுங்காவல் தண்டனை இருபது ஆண்டுகள்ங்க.
இரண்டு கடுங்காவல் தண்டனைகள் வந்து வ உ சி மேல போட்டாங்கங்க. அப்புறம் இதை எதிர்த்து இந்திய அமைச்சர் அப்ப இருந்தவர் மர்லி அவர்கள் வந்து இது நியாயமற்றது, இந்த தண்டனை நியாயமற்றது என்று வாதிட்டார்கள். அதன் பிறகு அவர் தண்டனை காலம் பத்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் வாதிட்டு ஆறு ஆண்டுகளாக அவருடைய கடுங்காவல் தண்டனை வந்து குறைக்கப்பட்டதுங்க. இந்த கொடும் எவ்வளவு பெரிய தண்டனைக்கும் அஞ்சாத தலைவன் வ உ சி அவர்கள்ங்க. நான் வணங்கும் தெய்வம் பாரத மாதா, அரசியல்தான் என் வாழ்க்கை, சுதந்திரம்தான் என் மோட்சம் என்று உயிர் மூச்சாக வாழ்ந்தவர் தான் நம்முடைய வ உ சி அவர்கள். அதாவது சிறையில் பட்ட அந்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் அல்லைங்க. சணல் நூற்றார். அப்போது அவர் கையில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தமா வந்து ஒழுகுங்க. அது மட்டுமல்ல, கல் உடைத்தார், அதே மாடி இழுக்கக்கூடிய அந்த செக்கை வந்து இழுத்தார் ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். இதற்காக இந்த பழி எல்லாத்தையுமே அவர் தாங்கி கொண்டு சுதந்திரம்தான் வேண்டும் என்று வீர முழக்கமிட்டவர். இதனால் மக்கள் எல்லோரும் சுதந்திர அந்த கனலை வந்து தெறிக்க விட்டவர் தான் வந்து நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. எப்படி வங்காளத்தில் பிபின் சந்திரபால், அதே மாதிரி பஞ்சாப்ல லாலா லஜபதராய், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மராட்டியத்துல பாலகங்காதர திலகர் விடுதலை போராட்ட தளபதிகளாக இருந்த போதுதான் தமிழ்நாட்டின் தளபதியாக, விடுதலை தளபதியாக இருந்தவர் நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. இவர் வந்து பாலகங்காதர் திலகர் அவர்களுடைய வீர உரையையும் அந்த எழுச்சி மிகு அந்த எழுத்தையும் கண்டுதான் அவருடைய சீடரானார் நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. இவர் சிறையில் இருந்தபோது சிறையில் சிறையில் இருந்த கைதிகள் வந்து ஒரு சிறை கைதி வந்து என்ன பண்ணாரா, இவரை வணங்கினாராங்க. அதற்காகவே அந்த வெள்ளை வெள்ளை அதிகாரிகளான அந்த சிறை அதிகாரிகள் வந்து அந்த கைதியை வந்து இனிமேல் நீ வ உ சியை வணங்கினால் உன்னை செருப்பால் அடிப்பேன் என்றும் சொன்னார்களுங்க. இதற்காக அந்த வடுகராமன் என்ற அந்த கைதி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த சிறை அதிகாரியை கொல்ல முயற்சி செய்தார். ஆனால் அதை வ உ சி அவர்கள் அதை தடுத்து விட்டார். அதன் பிறகு சிறை கைதிகளுக்கிடையே மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டதுங்க. இந்த கலவரத்துல வந்து நிறைய சிறை கைதிகளுக்கு இந்த கைது செய்யப்பட்டு மீண்டும் அவர்களுக்கு பல கடுங்காவல் தண்டனைகள் வழங்கப்பட்டது. இதை நண்பர்கள் மூலமாக மேல் வாதிட்டு செய்து அவர் அந்த சிறை கைதிகளுக்கு வந்து விடுதலை பெற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு தரமான உணவு வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, இவர்கள் சிறை கைதிகளை அடிக்கிறார்கள், இதற்காகத்தான் சிறை கலவரம் ஏற்பட்டது என்று வாதிட்டார் வ உ சி அவர்கள். அவர் அதற்காக சாட்சி சொன்னார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி சிறையில் பல காலம் இருந்து அதன் பிறகு சிறையில் இருந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் வெளியே வந்தார். அப்போது முழுவதுமாக அரசியல் சூழல் வந்து மாறி இருந்தது. சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் என்ற அந்த சுதந்திர நிலைமையே மாறி இருந்த போது மீண்டும் நாம் ஒரு கட்சி தொடங்கினால் மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளாக வ உ சி அவர்கள் வந்திருப்பார். இருந்த போதும் நாட்டினுடைய நன்மைக்காக அதை செய்யாமல் அதன் பிறகு வெளிவந்து தமிழ் இலக்கியங்களை எல்லாம் படித்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராகவும் அதுபோன்ற பாரதியார் அவர்களுடன் மிகச்சிறந்த ஒரு நண்பராகவும் வலம் வந்தார் வ உ சி அவர்கள்ங்க.
இப்படி சுதந்திர போராட்டத்திற்காக பல முறை சிறையில் செக்கிழுத்த நம்முடைய வ உ சி அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.